இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். வகுப்பாசிரியர் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டின் வழியாக அன்பு, பிறர் மீதான அக்கறை குறித்து கற்பிக்க விரும்பினார். பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலூனை தந்து அதை ஊதி பெரிதாக்க அதன் மீது அவரவர் பெயரை எழுதச் சொன்னார். பின்னர் அதனை பக்கத்து அறையில் கொண்டு சென்று வைத்து மின்விசிறியை சுழலச் செய்து அந்த அறையின் கதவையும் மூடிவிட்டு வரச் சொன்னார். பத்து நிமிடங்கள் கழிந்தன. ஆசிரியர் பிள்ளைகளை பக்கத்து அறைக்கு சென்று அவரவர் பெயர் கொண்ட பலூன்களை தேடி எடுத்து வரச் சொன்னார். முப்பது நிமிடங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. ஆனால் ஒருவர் கூட தங்களுக்கு சொந்தமான பலூனை எடுக்க முடியவில்லை. வேறு பெயர் கொண்ட பலூன்களே அவர்கள் கைகளில் அகப்பட்டன. பிள்ளைகள் தாங்கள் தோற்றுவிட்டதை ஒப்புக்கொண்டனர். பின்னர் ஆசிரியர் அவர்களிடம், பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அனைவர் பெயரும் தெரியும். உங்கள் கையில் கிடைத்த பலூனின் பெயரை கூறினாலே அதற்குரியவர் தன்னுடையதை வாங்கிக் கொண்டு அவர் கையில் உள்ள பெயரை கூறினால் அதற்குரியவர் வாங்கிக் கொள்ளலாம். இப்படி செய்திருந்தால் நீங்கள் அனைவரும் குறித்த நேரத்திற்குள் வெற்றி பெற்றிருப்பீர்கள். இப்போது நான் கூறியபடி செய்யுங்கள் என்று அனுப்பி வைத்தார். பத்து நிமிடங்களில் அவரவர் அவரவர் பலூனை கைகளில் வைத்திருந்தனர். ஆசிரியர், பிறருக்கு நீங்கள் உதவி செய்ய முன்வரும் போது உங்களுக்கு தேவையான அனைத்தும் தானே உங்களுக்கு கிடைத்துவிடும் என்ற அரிதான பாடத்தை கற்பித்தார். நாமும் நமது அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு நலமோடு வாழ்வோம்.